இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அஜ வீதி. ஏற்கனவே ரிஷப வீதி இரண்டாவது ஒன்று பார்த்தோம். ஆன்மாக்கள் என்ன ரூபமாக இருக்குது அப்படிங்கிறது, அது ரெண்டாவது இருக்கிற ரிஷப வீதி. மூன்றாவது இருப்பது அஜ வீதி. அஜ என்றால் ஆஜகம், ஜகமற்றது, பிறப்பற்றது. பிரம்மா, பிரம்மா பிறப்பற்றவர். அப்படி பிறப்பற்ற இந்த பூமியில் பரதேசிகளாய் வாழ்வது, பூமியில் பற்றற்ற நிலையை தருவது எல்லாம் இந்த அஜ வீதியில் இருக்கிறது. அஜ என்றால் ஆடு. இந்த ஆடு பரிகாரத்திற்கான ஆடு. பரிகாரம் திரிஜன்மம், அதாவது முதல்ல ஒரு மனிதன் 3 ஜென்மங்களாக அவன் பிறப்பெடுத்து வாழ வேண்டும். 3 ஜென்மங்கள். அது எப்படி என்றால் ஒரு ஜென்மத்திற்கு 40 பிறவிகள் உண்டு. 40 பிறவிகள். ஒரு வீதிக்கு 40 பிறவி, இரண்டாம் வீதிக்கு 40 பிறவி, மூன்றாம் வீதிக்கு 40 பிறவிகள். இந்த 40 பிறவிகள் ஒரு 40 பிறவிகள் தானே தவிர அதற்குள் பல ஜென்மங்கள், பல யோனிகளில் பிறக்க வேண்டும். அதாவது 84 லட்சம் யோனிகளில் பிறந்து இந்த ஜீவன்கள் இந்த பிரபஞ்சம் முழுவதுமாக இருக்கிற அறிவை அது அடைந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி முதலாவது இருக்கிற நாகவீதியில் 40 பிறவிகள், அதில் 84 லட்சம் யோனிகள். அடுத்ததாக இருக்கிறது ரிஷப வீதி. ரிஷப வீதியில் பிறப்பது ஆன்மா எல்லா உடலுக்குள்ளும் போய் பிறக்கும். ஆன்மா பிறக்கிறது. முதல் இருப்பது 84 லட்சம் யோனிகள் முதல் மண்டலத்தில் இருக்கிறது. இந்த யோனிக்குள் இந்த ரெண்டாவது இருக்கிற ஆன்மாக்கள் போய் போய் பிறக்கும். அது ஒரு ஆன்மா ஒரே நேரத்தில் 10, 20, 30, 40, 50 என்று ஒரே நேரத்தில் 50 யோனிகளிலும் பிறக்கும். இந்த ஆற்றல் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது. ஒருவர் பல இடத்தில் இருப்பார் அப்படிங்கிறது முருகன் அப்படி அவருக்கு கொடுத்த வரம். அதாவது அவர் உருவான போது என்ன கேட்பார்களா, எல்லாரும் கங்கை அவரை கூப்பிடுவோம், அக்னி அவரை கூப்பிடுவோம், பார்வதி அவரை கூப்பிடுவார், சிவன் அவரை கூப்பிடுவார். எவர் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் அவர் அவர்கள் கூப்பிடுகிற உருவத்தில் ஒரே நேரத்தில் எல்லார் முன்னிலையிலும் போய் நிற்பார். இது குமாரன். இந்த குமாரனுடைய தத்துவம் தான் மனிதனுடைய ஆன்ம தத்துவம். இதுல இப்போ அந்த 84 லட்சம் யோனிகளையும் நாக வீதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது இருக்கிறது ஆன்மா. பல லட்சம் கோடி ஆன்மாக்கள் இருக்கிறது. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் அந்த உலகம் முழுவதும் அதுக்கு புரியுது. புரியுதுன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கண்களும் அதற்கு வச்சிருக்கு. அதான் நட்சத்திரம், ஸ்டார்ஸ். அதுக்கு 4 பாதங்கள் கொடுத்துருக்காங்க. 4 பாதங்கள் என்பது ஒரு தலை ஒரு பாதம். அதாவது இது எப்படி இருக்குன்னா ரெண்டு கன்றினுடைய 2 கால்களை போல இருக்கும், 4 சிறகுகள் இருக்கும், உள்ளும் புறம்பும் கண்களால் இருக்கும். இந்த உள்ளும் புறம்பும் இருக்கிற கண்கள் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிற நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் உள்ளும் புறம்பும் கண்களாக இருக்கிறது. பாதங்கள் என்பது ஜீவன்கள், ஒரே ஜீவன்கள் தான் பிரபஞ்சத்தில் இருக்கிறது. பாதங்கள் நான்காக மாறும்போது ஒரு பாதம் மனித தலை, ஒரு பாதம் எருது தலை, ஒரு பாதம் பறக்கிற பறவை, ஒன்று சிங்கத்தலை. இந்த 4 பாதங்களாக இருக்கிறது. இதில் மனிதன் நற்செய்கைகள் செய்தால், புண்ணியம் செய்தால் அவன் மேல் நிலைக்கு பிறப்பான். அவன் புண்ணியம் செய்யவில்லை என்றால் அவன் கீழ்நிலையில் பிறப்பான். அதாவது கொலை செய்கிறது, களவு செய்கிறது, விபச்சாரம் பண்ணுகிறது, இப்படிப்பட்ட ஒரு கீழ்நிலையான செயல்களை செய்தால் அவன் இருக்கும் நிலையிலிருந்து கீழே பிறப்பான். கீழே நிக்க இப்போ தீமை செய்கிற ஆன்மாக்கள் கீழ்நிலையில பிறக்குது, நன்மை செய்கிற ஆன்மாக்கள் உயர்நிலையில பிறக்குது. இப்போ நன்மை செய்கிற ஆன்மாக்கள் உயர்நிலையில பிறந்து மறுபடியும் இந்த பிறவி சூழலுக்குள் சிக்கிக்கொள்ளும். தீமை செய்கிற ஆன்மாக்களும் உயர்நிலைக்கு வர வேண்டியதற்காக இதை ரிப்பீட் ரிப்பீட்டா வந்துட்டே இருக்கும். இப்படி வருகிறது தான் ரிஷப வீதி அப்படிங்கிறது. மனிதனை எல்லா வகை ஞானங்களும் அடைவதற்காக திரும்ப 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 பிறக்க வைப்பது. இது ரிஷப வீதி. ஆன்மா இருக்கிற வாழ்கிற மண்டலம். அதாவது நீங்க இருட்டுல இந்த உலகத்தை பார்த்தா இந்த உலகம் எவ்வளவு இருட்டா இருக்குதோ, அதற்குள்ள எவ்வளவு ஒளிகள் ஒளிர்ந்து கொண்டு இருக்குதோ, இது எல்லாமே ஆன்ம மண்டலம். பகலில் இருக்கிற ராசி மண்டலம் ஒன்று வரும். இது நாக வீதி, அதாவது உடல் மண்டலம். உடலுக்குள்ளதான் யோனிகள் இருக்கும். அந்த ஆன்மா மண்டலத்துல ஆன்மாக்கள் மட்டுமே இருக்கும். ஒவ்வொன்றும் வேறு வேறு தன்மையா இருக்கும், ஒரே தன்மையாக இருக்காது. இப்போ இதுல இருந்து ரிலீஸ் ஆகணும். இதுல பிறந்துட்டு இருக்கோம். இதுல இருந்து ரிலீஸ் ஆகி மூன்றாவது வெளியேறும் போது இருக்கிற மண்டலம் அஜவீதி எனப்படும். இந்த அஜவீதியில தான் பரிகாரங்கள் இருக்கிறது. இப்ப பரிகாரங்களுக்கு யார் இருக்கா, இதை யார் ஆட்சி செய்கிறான்னா, இந்த நட்சத்திர மண்டலங்களை இந்திரன் தேவாதி தேவன்கிறவர் ஆட்சி செய்கிறார். இப்போ இந்த ரிஷப வீதியில இருக்கிறத இது நாக வீதியில இருக்கிறத ஆட்சி செய்கிறவர் தான் சர்ப்பம். இந்த சர்ப்பத்தின் கையில் தான் இது இருக்கு. ஒரு உடல், பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து உடல்களும் இந்த சர்ப்பத்தின் கையில் தான் இருக்கு. நாக வீதி இது கலாச்சாரத்தை வளர்த்து கொண்டு தருகிறது வரைக்கும் இதனுடைய வேலை இருக்கு. ஒன்று, இரண்டு இதன் தலைவர்கள், மூன்றாவது இருக்கிற தலைமை அஜ வீதியில் இருக்கிறது. இங்கு இருக்கிறவர்கள் சப்த ரிஷிகள், அவர்களுடைய தலைமையில் தான் இந்த ஸ்பிரிச்சுவல் இயக்கப்படுகிறது. இதில் முதலாவது நிலையில் இருக்கிற அந்த வானமண்டலத்துல நீங்க கிழக்கு முகமா பார்த்து இடது கை பக்கம் பார்த்தால் ஒரு 7 நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த 7 நட்சத்திரங்கள் சப்த ரிஷிகள் மண்டலம் எனப்படும். இவர்கள் யார் என்றால் முதலாவது பூமியில் பிறந்து அதில் மனிதருக்கு வழியை காட்டி இறந்து அதற்பிற்பாடு நட்சத்திர பதவி அடைந்தவர்கள். உலகத்தில் பிறக்கிற எல்லா மனிதர்களும் இந்த 7 சப்தரிஷி மண்டலத்திற்குள் தான் வருவார்கள். அது அத்திரி கோத்திரம், அது மரிஷி கோத்திரம், கிருது கோத்திரம், புலகர் கோத்திரம், புலஸ்தியர் கோத்திரம், வசிஷ்டர் கோத்திரம், இப்படி 7 கோத்திரத்திற்குள் தான் வருவார்கள். இந்த 7 கோத்திரத்தில் இருக்கிறவர்கள் 7 விதமான ஆன்மீக ஞானங்களை நமக்கு சொல்லுவார்கள். 7 விதமான ஆன்மீக ஞானங்களை நமக்கு சொல்லுகிறவர்கள் இந்த அஜ வீதியில் இருக்கிறார்கள். இப்போ ஜீசஸ் ஒருக்கா உயிர்த்தாச்சு. உயிர்த்து 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே இருந்து ஆசாரிய ஊழியம் செய்கிறார். அது சப்ஜெக்ட் ஒரு பக்கம். அது என்னன்னா, அந்த வானத்தில் இருக்கிற தெய்வ கிரகங்கள், இந்த தெய்வ கிரகங்களுக்கு அவர் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னொன்று சொல்வார்கள், 7 நட்சத்திரங்களை தன்னுடைய கையிலே ஏந்தி கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது அப்படி சொல்லுவார். இந்த 7 நட்சத்திரங்களும் தான் இந்த 7 சப்த ரிஷிகள் மண்டலமாக இங்கு கணக்கிடப்படுகிறது. ஆனால் பைபிளில் அது எபேசு சபை, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, பிலதெல்பியா இப்படிங்கிற ஒரு 7 சபைகளுக்கு அவர் சொல்லுகிறார். சொல்லிக்கிட்டு இந்த கையில் இருக்கிற நட்சத்திரங்களை அந்த சபையின் தூதன் என்கிறார். இங்கே அப்படியல்ல, பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பேருக்கும் 7 விதமான ஆன்மீகங்களை 7ம் கற்றுக் கொடுக்கிறதற்காக 7 பேரின் 7 தெய்வத்தின் பிரதிநிதிகளாக இருந்து இங்கே இந்த அஜவீதியில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதில் இங்கிருந்து பார்த்தால் முதலாவது நமக்கு இருக்கிற நட்சத்திரம் கிருது எனப்படும். கிருது என்றால் யாகங்கள். பூமியில நெருப்பில் செய்யப்படுகிற எல்லா யாகங்களும் இந்த கிருது நட்சத்திரத்தின் பிரதிநிதியாக இருப்பார்கள். பூமியில இந்த கிருது நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம். இங்கிருந்து போனா முதல் நட்சத்திரம். அங்க அச்சத்தில் இருப்பது மரீஷி என்ற நட்சத்திரம். அதற்கு அடுத்தால் இருக்கிறது வசிஷ்டர். இப்படி ஒவ்வொரு நட்சத்திர மண்டலங்களாக அது இருக்கிறது. அது ஒரு இதுல சொல்றேன். ஆனா இவைகள் ஆட்சி செய்கிறது. இப்போ இந்த யாகங்கள் நடத்தி இவர்கள் தெய்வத்திற்கு யாகம் நடத்த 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 இந்த பூமி ஒளி அடைந்து கொண்டே இருக்கும். ஒளி எப்படி அடைகிறது? ரெண்டு விதம் இருக்கு ஒளியில. ஒன்று, ஒரு விளக்கு இந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற எல்லா பொருட்களும் தெரிகிறது. அது விளக்கு ஒரு இருட்டுக்குள் ஒரு குறிப்பிட்ட எல்கை வரதான் அந்த விளக்கு ஒளி இருக்கும். அந்த விளக்கு ஒளியில் இருக்கிற எல்லாமே வாழ்கிறதற்கு தகுதியாக இருக்கும். அவர்கள் ஞானம், தெளிவு, புத்தி, வரிசை எல்லாமே பெறுவார்கள் விளக்கு ஒளியில் இருக்கிற வரை. இப்ப விளக்கு ஒளி அணைஞ்சு, விளக்கு ஒளிக்கு அப்பாற்பட்டு இருக்கிறோம். அப்பாற்படும் போது ஒரு விளக்கு குறிப்பிட்ட எல்கை அளவரை தான் ஒளி கொடுக்க முடியும். அதை தாண்டி இருள் அதை ஒடுக்கிவிடும். இந்த இருளுக்கு வெளியே அப்புறத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒளி ஒரு அடையாளமாக இருக்குமே தவிர அதன் ஒளியில யாருமே வாழ முடியாது. இது இரவில் இருக்கிற நட்சத்திர ஒளிகள். இங்கே இருக்கிறது விளக்கு ஒளி. சூரியன் வருகிறார், விளக்கோடு வருகிறார். இந்த யாகங்கள் நடத்துகிறவர்கள் எல்லாம் பூமியை ஒளிரச் செய்கிறவர்களாக இருப்பார்கள். இந்த யாகங்கள் நடத்தப்படவில்லை என்றால் எந்த மனிதர்களுக்கும் எதுவும் கிடைக்காது. இப்ப யூத கோயில்ல பார்த்தா அந்த யூத கோயில்ல யாகம் நடக்கிற இடத்துல பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்துல தான் எல்லாமே செலுத்துவார்கள். அந்த அக்னியில இறைவனுக்கு செலுத்துவார்கள். செலுத்திவிட்டு அந்த அக்னிக்கு முன்னதாக நின்று கொண்டு முழங்காற்படியிட்டு இறைவனிடம் வேண்டுவார்கள். சாலமோன் என்கிறவன் பலிகளை செலுத்திவிட்டு அந்த பலிபீடத்திற்கு நேரே கையேந்தி இறைவனை பார்த்து வேண்டுவான். இதே போல எந்த ஆலயத்திலும் பலிபீடத்திற்கு முன்பதாக இருந்து வேண்டுவது போல் யாகங்களுக்கு முன்பாக இருந்து வேண்டினால் அவர்களுக்கு எல்லாம் எளிதாக கிடைக்கும். நீங்க ஒரு வீடு எடுத்துக்கிட்டாலும் அங்க கணபதி ஹோமம் வைப்பாங்க. ஒரு வீட்டிற்கு ஒளியேற்றிய பிற்பாடுதான் அந்த வீடு அது வாழ்க்கைக்கு தகுதியுள்ளதாக மாறும். மேலும் இதை தொடர்ந்து பார்க்கலாம்.